இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் ரெண்டு வேலை வாய்ப்புக்கான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வேலை வாய்ப்பு. நிறைய பேர் இந்த வேலைக்காக காத்துக்கிட்டு கூட இருப்பீங்க. அதனால ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து என்ன வேலை வாய்ப்புக்கானது வந்து பார்க்க போகிறோம்னா, பவர் கிரிட்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. என்ன ஜாப்னா வந்து அப்ரெண்டிஸ் ஜாப் தான். இதுக்கு மொத்தம் காலி பணியிடங்கள் வந்து 116 காலி பணியிடங்கள் இருக்குது. இதில் யார் யாருக்கு எவ்வளோ போஸ்டிங்னு வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஐடிஐ எலக்ட்ரீஷியனுக்கு வந்து 26 காலி பணியிடங்களும், அவங்களுக்கு வந்து சேலரி வந்து 13,500. அப்புறம் டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து 31 காலி பணியிடங்கள் இருக்குது. டிப்ளமோ இன் சிவிலுக்கு வந்து 7 காலி பணியிடங்கள் இருக்குது. கிராஜுவேட் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து 32 காலி பணியிடங்களும், கிராஜுவேட் சிவிலுக்கு வந்து 9 காலி பணியிடங்களும் இருக்குது. கிராஜுவேட் எலக்ட்ரானிக்ஸ் டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் இவங்களுக்குலாம் வந்து ஒவ்வொரு காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. கிராஜுவேட் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கும் வந்து ஒரு காலி பணியிடம் இருக்குது. ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து 3 காலி பணியிடங்களும், சிஎஸ்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து ஒரு காலி பணியிடமும் வந்து இருக்குது. டோட்டலாக வந்து 116 காலி பணியிடங்கள் இருக்குது. இப்போ இவங்களுக்கு எவ்வளோ சேலரிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஐடிஐ எலக்ட்ரீஷியனுக்கு வந்து 13,500, டிப்ளமோ எலக்ட்ரிக்கலுக்கு வந்து 15,000மும், டிப்ளமோ இன் சிவில் படித்தவங்களுக்கு வந்து 15,000, கிராஜுவேட் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து 17,500லேருந்து, கிராஜுவேட் சிவிலுக்கும் வந்து 17,500லேருந்து, கிராஜுவேட் எலக்ட்ரானிக்ஸ் டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரிங்க்கு வந்து 17,500லேருந்து, கிராஜுவேட் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து 17,500, ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 17,500, சிஎஸ்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 17,500, law executive, PR assistant, Rajya Sabha assistant எல்லாருக்குமே வந்து 17,500 தான் வந்து சேலரி கொடுக்குறாங்க. இப்போ இதுக்கு என்னென்ன கல்வி தகுதி எந்தெந்த இதுக்குன்னு வந்து பார்க்கலாம். ஐடிஐ எலக்ட்ரீஷியனுக்கு வந்து ஐடிஐ எலக்ட்ரீஷியன் படிச்சிருக்கணும். டிப்ளமோ எலக்ட்ரிக்கலுக்கு வந்து 3 இயர்ஸ் முழு நேர கோர்ஸாக வந்து டிப்ளமோ படிச்சிருக்கணும் எலக்ட்ரிக்கலில். டிப்ளமோ சிவிலுக்கும் வந்து அது அப்படி தான், 3 இயர்ஸ் டிப்ளமோ கோர்ஸ் படித்தவங்க தான் வந்து இதுக்கு அப்ளை பண்ண முடியும். கிராஜுவேட் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து 4 வருஷம் பிஇ எலக்ட்ரிக்கல் படித்தவங்க வந்து தான் அப்ளை பண்ண முடியும். அது மாதிரி சிவிலுக்கும் வந்து பிஇ சிவில் படிச்சிருக்கணும். எலக்ட்ரானிக்ஸ்க்கும் பிஇ எலக்ட்ரானிக்ஸ் இல்லைனா டிசி படிச்சிருக்கலாம். கிராஜுவேட் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து பிஇ ஐடி இல்லைனா வந்து சிஎஸ்சி படிச்சிருக்கலாம். அப்போ ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து 2 வருடம் முழு நேரம் எம்பிஏ ஹெச்ஆர் பட்டம் வந்து பெற்றிருக்கணும். 2 வருஷம் எம்பிஏ படிச்சிருக்கணும் ஹெச்ஆர். அப்புறம் சிஎஸ்ஆர் எக்ஸிக்யூட்டிவ்க்கும் வந்து அதே மாதிரி தான் 2 இயர்ஸ் ஏதாவது ஒரு முதுகலை பட்டம் வந்து படித்தவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். லா எக்ஸிக்யூட்டிவ் வந்து எனி டிகிரி ப்ளஸ் எல்எல்பி வந்து கண்டிப்பாக படிச்சிருக்கணும். பிஆர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 3 வருஷம் கோர்ஸ் வந்து பிஎம்சி இல்லைன்னா பிஜேஎம்சி வந்து படிச்சிருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். ராஜ்யசபா அசிஸ்டன்ட்க்கு வந்து பிஏ ஹிந்தி படிச்சிருக்கணும், இங்கிலீஷும் வந்து தெரிஞ்சிருக்கணும். இப்போ வயது வரம்பு வந்து பார்க்க போகிறோம். 18 வயசுலேருந்து 25 வயசு வரை உள்ளவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு தேர்வு முறை வந்து எப்படி இருக்கும்னா, மெரிட் லிஸ்ட் பண்ணிட்டு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து நடக்கும். இதுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து 6/10/2025 தான் வந்து லாஸ்ட் டேட்டு. எந்த வெப்சைட்டில் போய் பண்ணணும்னா www.powergrid.inங்கிற வெப்சைட்டில் போய் வந்து நம்ம அப்ளை பண்ணணும்.
ரெண்டாவதாக வந்து என்ன வேலைவாய்ப்புனா வந்து தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து என்ன ஜாப்னா வந்து அப்ரண்டிஸ்ஷிப். என்ன போஸ்ட்டுக்குனா வந்து டெக்னீஷியன் அப்ரண்டிஸ், கிராஜுவேட் அப்ரண்டிஸ்னு ரெண்டு போஸ்ட் இருக்குது. இதுக்கு மொத்த காலி பணியிடங்கள் வந்து 14 காலி பணியிடங்களுக்கு. கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து 9 காலி பணியிடங்கள் இருக்குது. டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு வந்து 5 காலி பணியிடங்கள் இருக்குது. இப்போ கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து சேலரி வந்து 9,000மும் டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்க்கு வந்து 8,000மும் வந்து சேலரி கொடுக்குறாங்க. இதுக்கு என்ன கல்வி தகுதினா வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து பிஎஸ்சி பயோ கெமிஸ்ட்ரி இல்லைனா பயோடெக்னாலஜி படிச்சிருக்கணும். இல்லைனா பிஏ தமிழ் படித்தவங்களும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம். டெக்னீஷியனுக்கு வந்து டிப்ளமோ ஹார்டிகல்ச்சர் இல்லைனா வந்து அக்ரிகல்ச்சர் வந்து படிச்சிருக்கணும். இதுக்கு வந்து வயது வரம்பு என்னன்னா அப்ரண்டிஸ்ஷிப் விதிப்படி வயது வரம்பு பின்பற்றப்படும். தேர்வு முறை வந்து மெரிட் லிஸ்ட்ல வந்து செலக்ட் பண்ணுவாங்க. விண்ணப்பிக்கும் முறை வந்து ஆன்லைன்ல தான் இருக்கு. இதுக்கு அப்ளை பண்ண வேண்டிய லாஸ்ட் டேட் வந்து 29/9/2025. எந்த வெப்சைட்ல போய் பண்ணணும்னா www.nrcb.org.inங்கிற வெப்சைட்ல போய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வேலை வாய்ப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணுறோம்.